எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் சேவையில் ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட். ஒரு லட்சம் முதல் ஒரு கோடி வரை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். இருபதாம் தேதி செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை புரட்டாசி மாதம் நாலாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம் எப்போ, யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் Sri Visalam chit funds private limited நிறுவனத்துடன் இணைந்து பெருமையுடன் வழங்கும் இன்றைய rasipalan, தின rasipalan. இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் ரேவதி நட்சத்திரத்துல காலை ஒன்பது மணி முப்பத்தெட்டு நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதற்கப்புறமேல் அஸ்வினி நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். திருதியை திதி அமிர்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் காலை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடங்கள் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடங்கள் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை. பூர நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் காலை ஒன்பது மணி முப்பத்தெட்டு நிமிடங்கள் வரைக்கும். அதற்கப்புறமேல் உத்தர நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, பரிகார பொருளாக வெள்ளம், வழிபட வேண்டிய தெய்வமாக காளிகாம்பாள். யார் தருவார் இந்த அரியாசனம் அப்படின்னு மகாகவி காளிதாசர் காளியை பார்த்து பாடினார். இந்த பட்டம், பதவி, கௌரவம் இதெல்லாம் கொடுத்தது நீதானே அப்படின்னு. அந்த அந்த காளி திருவுருவ படத்தை இன்னைக்கு போன்ல டிபியா வச்சுக்கிறதும், அந்த பாடலை காதுகளால் கேட்கறதும், காளி தெய்வங்களோட உக்ரமான தெய்வங்களோட உக்ரமான பெண் தெய்வங்களோட சன்னதியில வழிபாடுகள் செய்யறதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்துடும். இப்படி சந்திரன் ரேவதி அஸ்வினி இல்ல சார் ரெண்டுமே பொம்பளை புள்ள நட்சத்திரமா வருது. ரேவதி அஸ்வினி அப்போ ரெண்டுமே பெண் நட்சத்திரம். இப்படி சந்திரன் ரெண்டு பெண் நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷ ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் மாலை நேரத்துல பெண் தெய்வங்களோட வழிபாடு, ஆலய தரிசனங்கள். இப்ப தெரியுதா சந்திரன் ஏன் பெண் நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்கிறார்? இந்த வெள்ளிக்கிழமை விரதம், வெள்ளிக்கிழமை ராமசாமின்னு சொல்ற விஷயம், கோவில்கள், வழிபாடுகள், பிரார்த்தனைகள், பூஜை புனஸ்காரங்கள், வழிபாடுகள், நிவேதனங்கள். ஒரு பசும் பாலாட்சியும் இன்னைக்கு நிவேதனம் வைக்கணுமே, ஒரு பழமாவது நம்ம அம்பாளுக்கு சமர்ப்பணம் பண்ணணுமே அப்படிங்கிற ஒரு ஒரு விருப்பம் மனதுல மேஷராசி நேர்களுக்கு நிறைய இருந்துகிட்டே தான் இருக்கும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் அலைச்சல், மன உளைச்சல், மன போராட்டம். என் மனம் ஊஞ்சல் அல்ல முன்னும் பின்னும் அசைவதற்கு. இலை வடிவில் தான் இதயம் இருக்கும், ஆனா மலை வடிவு அது கணக்குதே, எத்தனை விஷயங்களை தாங்குது. இந்த இதயம் அப்படின்னாலே பாரத்தை தாங்க வேண்டிய தருணம். அலைச்சல், மன உளைச்சல், ஞாபக மறதி. சார் இந்த பிறகு இங்கதான் இப்பதான் பேசிட்டு இருந்தேன், ஏதோ மறந்துட்டேனே, சொல்ல வந்தேன் மறந்துட்டேனே, சொல்ல மறந்த கதை, சொல்ல ஞாபகம் வச்சுக்கிட்டு இருந்த கதை, சொல்ல துடிக்குது மனசு, மெல்ல திறக்குது கதவு. அப்படி மெல்லதான் கதவு திறக்கும்னா பாத்துக்கங்களேன். அப்போ கோவில் கதவுகளும் கூட்ட நெரிசல்களும், என்ன வெள்ளிக்கிழமைனா இப்படியா நஸ்கிட்டு நிக்கிறீங்க எல்லாரும் அப்படின்னு இந்த விசிட் அடிக்கிறது விசிட் அடிக்கிறது, நீ என்ன பாரு நான் உன்ன பாருன்னு ஆலயங்கள்ல பார்க்க வேண்டிய தருணங்கள் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வெற்றி, பெருமை, புகழ், வெற்றி செல்வி, வெற்றி செல்வன், யாரா இருந்தாலும் சரி, எங்க அந்த இனிமையான செய்தியை இன்னொரு தடவை என் காதுல சொல்லுங்களேன் அப்படின்னு மங்களகரமான தருணங்கள், மங்களகரமான நிகழ்வுகள், பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகலன் ஆபரண சேர்க்கை, வண்ணமயமான தருணங்கள், எதிரிக்கு சிம்ம சொப்பனமா விளங்க வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். இந்த ரின் சுப்ரீம்னு சொல்ற அளவுக்கு இருக்குன்னா பாத்துக்கலாம். அப்ப பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், சந்திப்புகள், பெருமை, புகழ் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். வண்ணம் கொண்ட வெண்ணிலவே வானம் விட்டு வாராயோ, இந்த விட்டுட்டு வாங்க அப்படின்னு, இந்த கவலையை விட்டுட்டு வாங்க, இந்த பிரச்சனையை விட்டுட்டு வாங்க, இந்த இதை விட்டுட்டு வாங்க அப்படின்னு, இந்த கஷ்டத்தெல்லாம் விட்டுட்டு வாங்கன்னு சொல்ல வேண்டிய தருணம் மிதுனராசி நேயர்களுக்காக உண்டு. ஒன்னே ஒண்ணு, இந்த பழசுல இந்த பஞ்சாயத்தையே நினைச்சிட்டு இருக்கிறேன், இந்த கோபத்தையே நினைச்சிட்டு இருக்கிறேன், ஆத்திரத்தையே நினைச்சிட்டு இருக்கிறேன், நான் பழி வாங்கியே தீருவேன்னா மாட்டிக்க போறது நீங்களா தான் இருக்கும். அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரை டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டிக்கு பஞ்சம் இருக்கு. மனபயம் அப்படிங்கிறது ஜாஸ்தி இருக்கும். அப்ப கொஞ்சம் பதுங்கி ஒதுங்கி அப்படின்னு இருக்க வேண்டிய தருணங்கள். கொஞ்சம் பதுங்கணும்னு தான் சொன்னேன், பாயணும்னு சொல்ல கடகராசி நேர்களே. தூக்கமின்மை பெரிய ப்ராப்ளமா இருக்கும். ஆமா சார், ஆமா சார், திடுதிப்புன்னு முழிச்சுக்கிறேன் சார், திடுதிப்புன்னு ஏதோ ஒரு நேரத்துல கண்ணு முழிச்சுக்கிறேன் சார், இந்த கண் விழித்து கொள்கிறேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் கடகராசி நேர்களுக்காக இருக்கும். கண்டிப்பா தூக்கம் கெடும், தூக்கத்துல கள்ளப்படும். இந்த மத்தியானம் இந்த ரெண்டு டு நாலுல தான் டபார்னு ஃபோன் அடிக்கும், காலிங் பெல் அடிக்கும். சார் கார்த்திக் சார், நீங்க சொன்னாலும் சொன்னீங்க பாருங்க, கொரியர் வந்திருக்கான், அந்த பில்லு வந்து என்ன நீங்க பக்கத்துல இருந்தெல்லாம் பார்த்த மாதிரி சொல்றீங்களே கார்த்தி சார் அப்படின்னு கொஞ்சம் லேசா மனம் விட்டு புலம்ப வேண்டிய தருணங்கள். சந்திரனே கொஞ்சம் புலம்புறாரு, பேரம் பேச முடியாம நிற்கிறாரு. அப்ப நீங்களும் பேரம் பேச முடியல, பண வரவு பத்தல, பொருளாதாரத்துல சின்ன சிக்கல் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குன்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் உங்களுக்காக அதிகம் இருக்கும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரையிலும் விடாத கருப்பு. ஆமா சார், ஆமா சார், பிடிச்சிருச்சு, விட மாட்டேங்குது. அகங்காரம், கோபம், ஆத்திரம், எனக்கு இந்த மரியாதை கிடைக்கல, எனக்கு மரியாதை ரொம்ப முக்கியம் அப்படின்னு நான் சொன்னா நடக்கணும், நான் சொன்னா கேட்கணும், நில்லுன்னா நிக்கணும் அப்படின்னு நான் சொ கேட்கறது சிம்மராசி நேயர் அப்படின்னு தரமாட்டேங்கிறீங்களே, கங்கா தரேன்னு பேர் வச்சுக்கிட்டு தரமாட்டேங்கிறீங்களே, வரமாட்டேங்கிறீங்களேங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு காணும். இந்த நமக்கு இந்த சாப்பாடு இது இதெல்லாம் ரெண்டாம் பட்சம், மரியாதை மட்டும் ரொம்ப தெளிவா இருக்கும். அந்த மரியாதையை கேட்டு பெற வேண்டிய தருணங்கள் சிம்மராசி. ஏன்னா அண்ணா நான் பொசுக்குன்னு சொல்லிவிட்டீங்க, அச்சாச்சா மரியாதையை கொஞ்சம் காப்பாத்திக்கணும், இல்லைன்னா நம்ம மேல நமக்கு மரியாதை இல்லாம போயிடும் போல இருக்கே அப்படின்னு கொஞ்சம் பிரச்சனையிலிருந்து ஒதுங்க வேண்டிய தருணங்கள் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விட்ட குறை தொட்ட குறை அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இந்த கணக்கு கணக்குங்கிறது புரியாது. கணக்கு பார்க்கறது, கணக்கு போடுறது, இந்த மேக்ஸுங்கிற சப்ஜெக்ட் மட்டும் படிச்சுட்டா வராது, எழுதி எழுதி பார்க்கணுமா. கன்னிராசி நேயர்களே வரவு செலவை எழுதி எழுதி பார்த்து எங்க மிச்சம் பிடிக்கலாம், எங்க சொச்சம் எடுக்கலாம், இந்த சுண்ணாம்பு சொச்சம், சொச்சத்தை சுண்ணாம்பு தேய்ச்சி சாப்பிட்டுட்டேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். இந்த மிச்சம் மீதி அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு மனதை உறுத்த வேண்டிய தருணம். அப்போ பட்ஜெட்ல துண்டு விழுந்துருச்சு, பட்ஜெட்டிங், மேனவர்ஸ் பிளானிங், கால்குலேஷன் தலைக்கு மேல போயிட்டு இருக்கும். இந்த பணம் வேற பத்த மாட்டேங்குது பத்த மாட்டேங்குது. இந்த ரீஃபண்டு, ரிட்டர்னு, ஆஹா அவங்கள்ட்ட வாங்கியிருந்தோம்ல, இப்போ எப்படி கொடுக்கறது, எப்படி சமாளிக்கிறது, பணம் வரலன்னா ஒரே கவலை, வரல, ஆனால் வந்துருச்சுன்னா எங்க பாதியை கொடுக்கறது, மீதியை எங்க வைக்கிறது அப்படிங்கிற தருணம். ரெண்டு மூணு அக்கௌண்ட்ல இருந்து ஒன்னா ஸ்வாப் பண்ணி இந்த பணத்தை சமாளிக்க வேண்டிய நிலை கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். கொஞ்சம் திண்டாட்டம் தான். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும், சார் எனக்கு ஏதாவது ஆடிடுன்னு சொல்லிடாதீங்க, இல்லை உங்களுக்கு ஆடாது அசையாது, நின்ற பொருள் அசைவதும் அசைந்த பொருள் நிற்பதும் அவன் செயலாலே அப்படின்னு தெய்வம் இருக்கிற திசையை பார்த்து கையெடுத்து கும்பிட வேண்டிய தருணம். ஆலய தரிசனங்கள், தெய்வங்களோட புராணம், ஆகா இந்த கருப்பு தெய்வம் அப்பேற்பட்டதான், இந்த முனீஸ்வரர் பொல்லாதவரா, அப்புறம் இந்த தெய்வம் நின்று பேசுமா, ஆகா முருகனோட அனுகிரகம் என்ன அப்படின்னு. இப்படி தெய்வங்களோட அனுகிரகம் என்ன, பராக்கிரமம் என்ன, வீரதீரம் சூரம் என்ன, சூரனை சுழுக்கெடுத்ததே நம்மால் தானே அப்படின்னு இந்த ராட்சசர்களை அழிப்பதும் அஹ் விகாரங்களை ஒழிப்பதும் தெய்வங்களினுடைய நடத்தை அப்படின்னு ஆனந்தமயம் பட வேண்டிய தருணங்கள். பூஜை புனஸ்காரங்கள், இந்த சக்கர பொங்கல், சக்கர பொங்கல் கோவில்ல தர தயிர் சாதத்துக்கு என்ன மகத்துவம், அடந்த உண்டை கட்டி தாங்க, அந்த உண்டை கட்டியை பகிரங்கமா வாங்கிருந்தீங்கிற ஒரே ராசி துலாம் ராசியா தான் இருக்கும்னா பாத்துங்களேன். அப்ப கோவில் பிரசாதங்கள் உங்களை தேடி வருவதும், பக்கத்துல இருக்கிறவங்களாவது இந்த பிரசாதத்தை எடுத்துக்கங்களேன் சாப்பிடுங்களேன் அப்படின்னு இந்த பிரசாதத்தை பகிர்ந்துண்டு சாப்பிட்டப்ப இருக்கிற சந்தோஷம் வேற எந்த நேரத்துலயும் இருக்காது. உண்டை கட்டிக்கு அவ்வளோ டேஸ்டா இருக்குன்னா பாருங்க. அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் எதிரியுடன் ஆட்டம் சமபலத்தோட இருக்கும். டிரா தான் ஆட்டம், எத்தரப்புக்கும் வெற்றி தோல்வியின்றி டிரால முடிச்சுக்கலாம். நீங்களும் குக்கா, நானும் குக்கு, நீங்களும் ஆளா நானும் ஆளு, ஒரே ஆள் அப்படின்னு நமக்குள்ள எதுக்கு எதுக்கு மோதிக்கணும், ஊசிக்கு ஊசி எதிர்முனை பாயலாமா, இருந்தாலும் கௌரவமா டீசெண்டா பரவாயில்லன்னு அரவணைத்து செல்ல வேண்டிய தருணங்கள் விருச்சிகராசி நேயர்களுக்காக. மருந்து, மல்லிகை, மாத்திரை பெரிய அளவுக்கு பாரம் தர வேண்டிய அமைப்பு. அதே மாதிரி இந்த நெட்வொர்க்கிங் நெட்வொர்க்கிங் ஆமா சார், யா இங்க எங்க கொடுக்கறது எங்க வாங்குறது இல்லை, ஃபோன்ல இருக்க எல்லா நம்பர்லையும் ரொட்டேஷன் அடிச்சுட்டேன், பணம் பத்த மாட்டேங்குது. இந்த வரவுக்கேற்ற செலவுன்னு சொல்றதை விட செலவுக்கேற்ற வரவை அட்ஜஸ்ட் பண்ண வேண்டிய தருணம் விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். கொஞ்சம் சமாளிச்சுதான் ஆகணும். சமாளிஃபிகேஷன் அப்படிங்கிறது வந்துருச்சு. கொஞ்சம் டீசெண்டா இருக்கணும்ல. விருச்சிகராசி நேயர்களே லேசா கீழே உழுந்துட்டீங்க, ஆனா பாருங்க அந்த மண்ணை கொஞ்சம் தட்டி விட்டுருங்க, அதுல மண் ஓட்டலையா. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் புண்ணிய காரியங்கள், யாருக்காவது ஒருத்தருக்கு உதவக்கூடிய த-, ஒரு ஒரு தருணம். அதே மாதிரி ஒரு ஏன் ஒருத்தருக்கு ஒரு நாலஞ்சு பேத்துக்கு உதவலாம் இல்லையா? அன்னதானங்கள், அடடா இந்த தான தர்மத்தை பார்க்கிறவே எத்தனை சந்தோஷம் வருது. என்ன பணம் வரத்துக்கு இன்னும் ரெண்டு நாள் ஆகுமா? தப்பில்லை, பொறுமையா கொடுங்க அப்படின்னு இந்த பொறுமை அப்படிங்கிறத கேட்டு வாங்குனீங்கன்னா நிறைய சந்தோஷங்கள் உண்டு. வாகன பிரயாணங்கள் சுகம் தரும். ஃபுட்டு, டிராவல், பிளான், அகாமடேஷன் பெரிய அளவுக்கு ஆனந்தம் தர வேண்டிய அமைப்பு. நீங்க செய்த உதவிகள் அனைத்துமே பெரிய புண்ணியமா உங்களுக்கு திருப்பி வந்து மழையா கொட்ட வேண்டிய தருணங்கள், அன்பு மழையா கொட்ட வேண்டிய தருணங்கள், சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே நல்ல இணக்கமான தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். புண்ணிய பூமி, ஆன்மீக பூமி, தெய்வீக பூமி, சகுன சாஸ்திரங்கள், சொப்பன சாஸ்திரங்கள். ஆமா சார், ஆமா சார், கனவு வந்துச்சு சார், வீட்டுல நீங்க பேசுற நேரமே பாருங்க சார், பள்ளி கத்திருச்சு சார், அடடா என்ன உத்தரவு. அதே மாதிரி ஜோதிடத்தோட புரிதல், ராசி மண்டலத்தோட புரிதல், நட்சத்திரங்களோட விளக்கங்கள், ஓ இந்த கிரகாச்சாரங்கள்லாம் இப்படி இருக்குமான்னு தெரிந்து கொள்ள வேண்டிய தருணம் தனுசு ராசி நேயர்களுக்காக. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சகோதர சகோதரிகள்கிட்ட சின்ன சின்ன அதிருப்திகள், வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ் வியாபாரம், சௌக்கியப்பட வேண்டிய தருணம். பெட்ரோல் போட்டே தான் தீருவேன், நான் ஸ்டைலா தான் போடுவேன், இந்த ஐநூறு ஆயிரத்துக்கெல்லாம் இல்லை ஃபுல்லாக தான் போடுவேன் அப்படின்னு. பா டேங்கை ஃபுல் பண்ணுப்பா, அதை எடுப்பா, இந்த ஆயில கொஞ்சம் செக் பண்ணுப்பா, அந்த வண்டிக்கு இதெல்லாம் கொஞ்சம் தொடப்பா. இந்த வாகனத்தின் மீது அதிக பற்று அப்படிங்கிறது இன்னைக்கு மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. யார் செக் பண்ணிக்கங்க, அதுவே கருத்த நிறத்துல தான் அந்த டயர் இருக்கும், கருத்த நிற தார் சாலையில தான் அது ஓடும். அப்போ சனி பகவான் தானே அங்க இருக்காரு. அப்போ சனி பகவானோட ஆசீர்வாதம் இங்க நிறைய உண்டு. கமிஷன் பேர்வழி, இந்த கமிஷன் காசு கேட்குறவங்க, இடைத்தரகர்கள், புரோக்கரேஜ், இதெல்லாம் கொஞ்சம் இன்னைக்கு குறுக்கால நின்றுட்டு தான் இருக்கும். இதுல எதை பயன்படுத்திக்கணுமோ அதை பயன்படுத்திக்க வேண்டியது மகர ராசியோட சாமர்த்தியத்தை பொறுத்தது. சாமர்த்தியமும் காரியம் சாதிக்க வேண்டிய சாதுரியமும் அதிகம் கொண்ட மகர ராசி நேயர்களுக்கு காரியங்கள் ஜெயமாகும் ஒரு தடைக்கு பிறகு. அதே மாதிரி ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன், வித்தை, வாகனம் பெரிய அளவுக்கு மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரை இந்த பிக்னிக்கு பிக்னிக்கு சார் என்னைய மட்டும் விட்டு போயிட்டாங்க சார், என்னைய மட்டும் மிஸ் பண்ணிட்டாங்க சார், கூப்பிட்டாங்க நான் வரத்துக்குள்ள அவங்க மட்டும் போயிட்டாங்க, இந்த தனி தவுளு தனி தவுளு என்னை தனியாவே விட்டுட்டாங்க சார். காதலிக்க நேரம் இல்லை படத்துல பாலையா சொல்ல பிக்னிக் போயிருக்காங்க பிக்னிக் அப்படின்னு. இந்த மாதிரி இவங்க அவுட்டிங் போயிருக்காங்க, வெளியில போயிருக்காங்க, அங்க போயிருக்காங்க, எல்லா இடத்துலயும் ரவுண்ட் அடிப்பீங்க, தனியாவே ரவுண்ட் அடிப்பீங்கன்னா பாத்துக்கங்களேன். இந்த கடனா வாங்கின வேர்க்கல்லையும் தீந்து போச்சு, மாமா பொண்ணு மாமா பையன் நொர பொண்ணு முறை பொண்ணு இதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா அப்படின்னு கொஞ்சம் ஓரமா போக வேண்டிய தருணங்கள். வாழ்க்கை சிங்காரமாக இருக்கும். சிங்காரவேலா நிரபராதி வேலன் இல்ல இல்ல சிங்கார, நீங்க நிரபராதி வேலன் கும்பராசி நேயர்களே, எனக்கு ரொம்ப நல்லா தெரியுது. ஆனா பாருங்க, அமைதியா இருந்தீங்கன்னா நீங்களே சிங்கார வேலனாகவும் இருக்கலாம். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சார் மயில் மீது உட்கார்ந்து வர வேலனை தானே நீங்க சொன்னீங்க. ஆமா, மயில் எத்தனை அழகோ அத்தனை சந்தோஷமும் அழகும் இன்னைக்கு நிறைந்து காணப்படும். மயில் வாகனன் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் இருக்கும். உங்க வாகனம் மயில் மாதிரி நீங்க பிச்சுக்கிட்டு பறக்கும் எல்லா இடத்துலையும். குடும்பத்துல அந்யூன்யங்கள், குடும்ப உறவுகளிடையே சந்தோஷம், உங்களுக்குன்னு மதிப்பு மரியாதை அந்தஸ்து, உங்களை பத்தின புகழ், நீங்க எப்பேற்பட்ட ஆள் அப்படிங்கிறத சொல்ல வேண்டிய தருணங்கள் மீனராசி நேயர்களுக்காக தொடர்ந்து காணப்படும். எதிரிக்கு சிம்ம சொப்பனமா விளங்க வேண்டிய தருணம். கண்ட நாள் முதலாய் காதல் பெருகுதடி, கையினில் வேல் பிடித்த கருணை சிவ பாலனை. முருகனோட அழகு எத்தனை அழகு அப்படின்னு அழகென்ற சொல்லுக்கு முருகா அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம். முருகனோட வழிபாடோ, முருகனோட பாடலோ, முருகனோட படமோ, முருகனோட விக்கிரகமோ இன்னைக்கு நீங்க பார்த்துட்டீங்க எங்கேயாவது அப்படின்னா அவர் உங்களை பார்த்துட்டார், மீனராசி நேயர்களை அவர் பார்த்துட்டார் அப்படின்னு அர்த்தம்னு நீங்க நல்லா நினைச்சுக்கலாம். அஹ் ஸ்ரீரங்கத்திலிருந்து கார்த்திகேயன் இல்லையா, அஹ் கந்தா கடம்பா கதிர்வேலா கார்த்திகேயன் தானே முருகனை சொல்லணும். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள்ல அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன் ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்திற்கு ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து வயலூர் முருகனை உடன் அழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
நம்பிக்கை, நாணயம், நேர்மை, நிலையான தன்மையுடன் எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட். ஒன்றாக நாம் வளர்வோம். விகடன் welcome back இப்ப வெறும் இருபத்தொன்பது ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.